புது பொண்ண ஆடி மாசம்னா பிறந்த வீட்டுக்கு அனுப்புவாங்க, உங்களுக்கு தெரியாது?
ஓ, மறந்துட்டேன் மறந்துட்டேன். அவங்க தான் வந்து கூப்பிட்டாலும் நீ என்ன கேட்க வேண்டாமா?
இல்ல, பெரியத்தையும் சின்னத்தையும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறது?
என் மேல ஒன்றும் கோவம் இல்லையே?
வரேன் அத்தை.
வாங்கம்மா.
வரேன் அண்ணி. வரேன்.
பாய். என்ன பின்னாடி போறீங்க மாப்பிள? ஒன்னும் கவலைப்படாதீங்க. இன்னும் ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு நான் தான் துணை.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
வரேங்க.
அது ஒண்ணுமே புரியலையே. எனக்கு அப்பவே ஒரு டவுட் இருந்துதான் செஞ்சது. இந்த மாதிரி நடக்கும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கொடுத்து வச்சவன் அனுபவிக்கட்டும்டா.
ஏன் கூட்டமா நிக்கிறீங்க?
ஏய், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். இப்ப அவங்க படிக்கட்டும்.
ஏய், இந்த மாதிரி நம்ம டக்கெட்டாங்க பாத்தியா? சைலண்டா போறாங்க. இதெல்லாம் ஏன் யாரும் வச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்களா? இவர் வந்துட்டாரு.
என்ன கிருஷ்ணா, பேருக்கு ஏற்ற மாதிரியே லீலைகளை ஆரம்பிச்சிட்ட?
நான் அப்போவே நினைச்சேன், அவன் வந்ததுலேருந்தே அமைதியா இருந்தான், எதனா ஒரு வில்லங்கமான வேலை செய்வான்னு நினைச்சேன். நினைச்ச மாதிரி செஞ்சிட்டடா. என்னடா புரியலையா? போட பாரு. கிருஷ்ணன் காயத்ரி.
யாரா எழுதுனது? டேய், யார் எழுதுனது?
ஹலோ ஹலோ, பாருங்க மேடம், என்ன எழுதி வச்சிருக்காருன்னு நீங்களே பாருங்க.
நானா?
பின்ன யாரு, நீங்க தான்.
மேடம், நான்லாம் இதை எழுதல மேடம். நானே இப்பதான் வந்தேன்.
பொய், பச்சை பொய். நேத்து நான் திட்டதுனால இப்படி கேவலமா பழி வாங்குறாரு. வெக்கமா இல்ல உங்களுக்கு?
மேடம், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இது வேற யாரோ எழுதியிருக்காங்க.
லுக் மிஸ்டர் கிருஷ்ணன், பாக்குறதுக்கு சாந்தமா இருக்கீங்க, இப்படி ஒரு காரியத்தை செய்வீங்க நான் நினைச்சு கூட பாக்கல.
நான்
அன்னைக்கு காயத்ரி திட்டும் போது உங்களுக்கு சப்போர்ட் பண்ண பாருங்க, அது என்னோட தப்புதான். இப்பதான் புரியுது, யாரையும் ஆளை பார்த்து எடை போடக்கூடாதுன்னு.
மேடம் சத்தியமா சொல்றேன், எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். மரியாதையா காயத்ரி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு கிளாஸ்குள்ள போய் உட்காருங்க. அடுத்த முறை இந்த மாதிரி உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா நீங்க வெளியில போக வேண்டியிருக்கும். மைண்ட்ல வச்சுக்கோங்க. இவ்ளோ வளர்ந்திருக்கீங்க, புத்தி வேண்டாம். காயத்ரி, இதோட விட்டுடுங்க, இத மறந்துருங்க. இனிமே இந்த மாதிரி நடக்காது. நடந்தா நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. You carry on.
பாத்தியா?
போட்ல ஏத்துறல்ல.
பத்தி தெரிஞ்சா சரிதான்.
எனக்கு இப்போ கிளாஸ் எடுக்கிற மூடு இல்ல, சாரி. மத்தியானம் பார்க்கலாம்.
காயத்ரி, ஒரு நிமிஷம். இதான் நீ படிச்ச படிப்போட லட்சணமா? இந்த பாரு காயத்ரி, படிச்சா மட்டும் போதாது, வாழ்க்கை அனுபவமும் வேணும். ஒரு நிமிஷம் இரு. ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோ. எந்த புருஷனும் தான் பொண்டாட்டிய 4 பேருக்கு முன்னாடி கேவலப்படுத்த மாட்டான். சரி விடு, நீ என்னை எவ்வளவோ அவமானப்படுத்திருக்க, அதுல இது ஒண்ணு நான் நினைச்சுக்கிறேன். ஆனா சத்தியமா சொல்றேன், இந்த வேலையை நான் பண்ணல. நம்ப மாட்டேன்ல? நான் சொல்லி எதை நீ நம்பியிருக்க? ஒன்னும் ஒரு 2 நாள் டைம் கொடு. இதை யாரு பண்ணான்னு கண்டுபிடிச்சு நான் உனக்கு சொல்றேன். அது வரைக்கும் நான் அவமானப்படுத்திட்டு நீ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கல, நீ அந்த சந்தோஷத்திலேயே இரு. ஏன்னா எனக்கு எது முக்கியம் தெரியுமா? உன்னோட சந்தோஷம்.
பால் பார்த்தோம் போன காலருக்காக போன காலருக்கு
சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு ஒரு இன்ஸ்டிங்க்ட், சீக்கிரம் முடிச்சிட்டேன்.
ஹாய்
இப்ப சீக்கிரம் ஆரம்பிக்கணுங்கிற அடுத்த இன்ஸ்டிங்க்ட்.
ஏய்,
அம்மா.
என்னாச்சு இவளுக்கு? ஏய் என்னடி உங்க அக்கா இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா வந்திருக்கா?
அதாம்மா ஒன்னும் புரியலையே. அக்கா, என்னக்கா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க? என்ன விஷயம்?
தீத்துட்டேன்ல.
தீத்துட்டியா? யாரு யாருக்கா?
அதான் ஓ மாமா கிருஷ்ணாவ
என்னக்கா பண்ண மாமாவ?
பிரின்சிபல் கிட்ட மாட்டி விட்டுட்டேன். அந்த அம்மா சும்மா திட்டு திட்டுன்னு திட்டி அமிச்சிட்டாங்க. அநேகமா நாளையில இருந்து காலேஜ்க்கு வர மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்க்கா?
அவர் எங்க என்ன சுத்தி வந்தாலும் ஓட ஓட விரட்டுவேன்.
ஏண்டி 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 உன் புத்தி இப்படி போகுது? ஏண்டி மாப்பிள்ளை விரட்டின?
ஆமா, உன் மாப்பிள்ளைய ஒன்னும் சொல்லிடக்கூடாதே, உடனே ஓடி வந்துருவியே.
ம்,
அவர் என்ன செஞ்சாருன்னு உனக்கு தெரியுமா?
என்னக்கா பண்ணாரு?
இன்னைக்கு கிளாஸ் போர்டுல ஏதோ பெரிய கவிஞன் மாதிரி ஏன் பெரியும் அவர் பெரியும் எழுதி வச்சு ஹார்டின்குள்ள அம்பு போட்டு வச்சிருந்தாரு. சும்மா விடுவனா நானு? பிரின்சிபல் கிட்ட மாட்டி விட்டுட்டேன்.
சச்சே, மாப்பிள்ளை அப்படி எல்லாம் செஞ்சிருக்க மாட்டாரு.
இல்ல, அவர் தான் செஞ்சிருக்காரு.
நீ பாத்தியாடி?
பாக்கல.
பின்ன எப்படி அவர்தான் செஞ்சாருன்னு அவ்வளவு கரெக்டா சொல்ற?
வேற யார் செஞ்சிருப்பா?
இந்த மாதிரி கிரிமினல் ஐடியாலாம் அவரை தவிர வேற யாருக்கு வரும்?
ஆமா, நீ பெரிய மனோதத்துவ டாக்டர், யார் யார் என்னென்ன பண்ணுவாங்கன்னு உனக்கு தான் தெரியும்.
நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியுமா?
பின்ன என்னடி, கிளாஸ்ல எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாரையும் விட்டுட்டு மாப்பிள்ளை தான் செஞ்சாருன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு, கிருஷ்ணா தான் இது செஞ்சிருப்பாரு.
சரிக்கா, அப்படியே செஞ்சிருந்தாலும் அது உண்மைதானே, அது எதுக்கு நீ காட்டி கொடுத்த?
ஏய் உன்ன
ஏண்டி மாப்பிளைய பத்தி இப்படி தப்பாவே புரிஞ்சுகிட்டு இருக்க?
அந்த லெட்டர் எழுதுனதே அவர்தான்னு நான் பல தடவை சொல்லியும் நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. இதையா நம்ப போறீங்க? என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க. எனக்கு ஒரு தொல்லை விட்டுச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்.
என்னடி இவ இப்படி பேசிட்டு போறா? இவ வேலை பார்க்க போற டுட்டோரியல் காலேஜ்லயே மாப்பிள்ளையும் படிக்க வராருன்னு தெரிஞ்சதும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து எப்படியாவது சேர்ந்துருவாங்கன்னு நினைச்சேன். அந்த நினைப்பிலேயே மண்ணள்ளி போட்டுட்டாளே.
எனக்கு என்னமோ அக்கா மேலதாம்மா டவுட்டா இருக்கு.
என்னடி டவுட்டு?
இல்ல, மாமா அங்க வராருன்னு தெரிஞ்சும் அக்கா அங்க வேலைக்கு போறா பாத்தியா, அப்பவே எனக்கு புரிஞ்சுதுமா.
ஆனா இப்ப என்னமோ ஜெயிச்சுட்டேன் அது இதுன்னு ஆடிட்டு போறாளே.
எங்க ஜெயிச்சா? நாளைக்கு பாரு, முதல் ஆளா மாமா வந்து காலேஜ் வாசல்ல நிக்க போறாங்க. எனக்கு அக்கா விட கிருஷ்ண மாமா பத்தி நல்லாவே தெரியுமா.
சரி, இதுக்கு என்னதான் முடிவு?
நீ வேணா பாரேன், அப்பா கொடுத்த 10 நாள்ல 4 நாள் முடிஞ்சிருச்சு. இன்னும் 6 நாளுக்குள்ள அக்கா மாமாவோட சேர்றாளா இல்லையான்னு பாரேன்.
என்னமோ நீ சொல்றது நடந்தாலே எனக்கு போதும். இவளால என்னால வெளியில தலை காட்ட முடியல. அவங்கவுங்க வாய்க்கு வந்ததை பேசுறாங்க. எத்தனை பேருக்கு தான் நான் பதில் சொல்ல முடியும்?
அப்பா, அப்பா, அப்பா,
டேய், ஏன் இப்படி கத்துற?
அப்பா எங்க?
மாப்ள, என்னாச்சு மாப்ள?
இந்த வீட்ல நல்லது சொன்னாதான் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே.
என்னடா?
அப்பா கிட்ட பேசணுமா?
அதுக்கு எதுக்குடா இப்படி கத்துற?
அழகேசு அப்பா வந்துட்டார். அப்பா, அண்ணன் உங்ககிட்ட ஏதோ பேசணுமா?
என்ன விஷயம் முகுந்தா?
நான் ஆரம்பிச்சு கொடுத்த பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டீங்களாமே, பேங்க்ல என்கிட்ட சொன்னாங்க.
ஆமாம்ப்பா.
அதான் ஏப்பா?
இது என்னடா கேள்வி? ஏன் எதுக்கு எப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு.
உன்னை பெத்தவர் அவரு. நல்லது எது கெட்டது எதுங்கிறதெல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியும்.
நான் மட்டும் என்ன கெடுதலா பண்ண போறேன்?
இல்லப்பா, இந்த விஷயம் எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா அவர் மனசு கஷ்டப்படும் இல்லையா, அதனால தான் வேணாம் சொல்லிட்டேன்.
அம்மா, என்னம்மா இது? பேங்க் அக்கௌண்ட்டுங்கிறீங்க, என்ன விஷயம்?
அவங்கிட்டயே கேளு. வீட்டுல சும்மா இருக்காம வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பான்.
நான் நம்ம நல்லதுக்காக தான் சொல்றேன்.
எதுல நல்லது? நல்லா இருக்கிற குடும்பத்துல குழப்பம் பண்றதா?
நான் ஒன்னும் குழப்பம் பண்ணல. நமக்கு நாலு காசு வேண்டாமா?
ஏய், அதுக்கு தான் அண்ணன் இருக்காருல்ல.
ஆமா, அண்ணன் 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 எப்ப பார்த்தாலும் அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு இருங்க. எல்லாரும் ஒன்னா இருக்கிறதுனால எல்லாரோட வாயும் வயிறும் ஒன்னா ஆயிடாது.
முதல்ல இந்த மாதிரி பேசுறத நிறுத்து, அண்ணன் வந்துட போறார்.
பேசுவேன், வெளியில போய் கூட நின்னு பேசுவேன். ஏன் இப்படி எல்லாரும் பயந்து சாகுறீங்க? நான் ஒண்ணும் யார் வீட்டு காசையும் கேட்கல, நம்ம பங்கை தான் கேட்கிறேன். அது ஒண்ணும் தப்பு இல்லையே. கேட்காம இருந்தாதான் முட்டாள்தனம். ஏன் மாசம் ஒரு 25,000 ரூபாய் நமக்கு தரமாட்டாங்களா?
நீ என்ன சொன்னாலும் அந்த காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம்.
வேணாம் வேண்டாமா, நானே கேட்கிறேன். நீங்க வேணா அவரை பார்த்து பயப்படலாம், நான் எதுக்கு பயப்படணும்? அப்பா வரட்டும், நானே கேட்கிறேன்.
டேய், இது பாவம்டா.
ஐயோ,
இத்தனை நாளா நம்ம எல்லாரையும் தெய்வமா பாத்துட்டு இருந்தவங்களுக்கு நம்ம நன்றி கட்ட வேண்டாமா?
நன்றி காட்ட வேண்டியது நாம இல்ல, அவங்க. இத்தனை நாளா நம்ம தோல்ல சொகுசா சவாரி பண்ணிட்டு இருக்கிறது அவங்க, நாம கிடையாது. பெருசா பேசுறீங்க ஆளாளுக்கு.
என்னப்பா, என்ன விஷயம்?
அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா.
ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கா முகுந்த இப்படி எட்டு தெருவு கேட்கற மாதிரி கத்துறான்?
ஒண்ணும் இல்ல மாமா, நீங்க போய் சாப்பிடுங்க.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்பா.
டேய்,
டேய்,
ஏய்,
விடுமா, அவ எதை எங்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறான். என்ன முகுந்தா கேளு.
இப்படி பேசுறதுக்கு எனக்கு கூட சங்கடமா தான் இருக்கு. ஆனா எனக்கு வேற வழி தெரியல. என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க.
இதுல தப்பா நினைக்க என்னப்பா இருக்குது? அப்பா மகனுக்கு மத்தியில என்ன பிரச்சனை வந்துட போகுது?
பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் பேசிட்டு இருக்கேன். காலம் மாறிக்கிட்டே இருக்கு. எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு வேண்டாமா? நான் பாதுகாப்புன்னு சொல்றது சொத்து, பணம் இந்த மாதிரி விஷயத்தை தான் சொல்றேன்.
இப்ப என்ன, உனக்கு ஏதாவது செலவுக்கு பணம் வேணுமா?
எனக்குன்னு தனியா கேட்கலப்பா, எங்க குடும்பத்துக்குன்னு சேர்த்து தான் கேட்கிறேன்.
என்னப்பா சொல்ற?
இது வரைக்கும் நீங்க என்ன படிக்க வச்சிருக்கீங்க, துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க, வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கீங்க, கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா உங்களால முடியிற காலம் வரைக்கும் நீங்க எங்களை பாத்துக்குவீங்க. அதுக்கப்புறம் நாங்க தான் உங்களை பாத்துக்கணும். அதுக்கு முன்னேற்பட இருக்க வேண்டாமா?
நீ என்ன சொல்ல வர்ற? சுத்தி வளைக்காம நேரடியா சொல்லு.
அதான்ப்பா, இந்த மாசத்துல இருந்து ரைஸ் மில்ல வர வருமானத்துல எங்களுக்கும் கொஞ்சம் ஒதுக்கிடுங்க.
ரொம்ப வேண்டாம்ப்பா, ஒரு 25,000 ரூபாய் இருந்தா போதும். அது எங்க குடும்பத்துக்கு பின்னாடி கொஞ்சம் சேஃப்டியாவும் இருக்கும். அதுக்காக தான் கேட்கிறேன்.
இதைத்தான் ஒரு விஷயமும் இல்லைன்னு சொன்னியா?
இதுக்காக அப்பா பேர்ல பெங்களூர் அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருந்தேன். அவரு பாட்டுக்கு போய் கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டாரு. நீங்களே சொல்லுங்க, இது தப்பு இல்லையா? இதை தான் நான் கேட்டுட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கப்பா. அப்பா ஒரு நிமிஷம், உங்ககிட்ட பணம் கேட்கறதுல அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இஷ்டம் இல்லை. நான் தான் சொன்னேன், அப்பா நம்ம மேல ரொம்ப பாசமா இருக்காரு, கண்டிப்பா நான் கேட்டா அவர் செய்வாருன்னு சொன்னேன். நான் கேட்டதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
இந்தா, இதை பிரிச்சு பாரு. பாரு, உங்க அப்பன் பேர்ல நான் ஆரம்பிச்சு வச்ச அக்கவுண்ட் இது. மாசா மாசம் விடாம தொடர்ந்து அதுல பணம் போட்டு வர்றேன். எப்படி தெரியுமா? 30 வருஷமா. இன்னைக்கு அதுல எவ்வளவு இருக்குன்னு புரட்டிப்பாரு. 35 லட்சம்.